Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ நாங்கள் போடுறதுக்கு வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சிருந்தோம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் இதை பற்றின ஒரு வீடியோவே பண்ணணும் அப்படின்ற முடிவில் தான் நம்ம கிட்டத்தட்ட காத்திருந்தோம் அப்படின்னு சொல்லணும். பட் ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடுறதுக்கு தான் இந்த வீடியோவே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லணும். காரணம் என்னென்னா, vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் பல தரப்பிலிருந்து விமர்சிக்கப்பட்டாலும் அவர் ஒரு ஆரோக்கியமான அரசியலை, ஒரு மாற்றத்திற்கான அரசியலை முன்னெடுக்க செல்வார் அப்படின்னு தான் நம்ம வந்து ஜென்யூனாக எதிர்பார்த்தோம். அட் the same time பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது, திராவிட கட்சிகள் இருக்கிறது, திமுக அண்ணா திமுக இருக்கிறது. அதற்கு மாற்றாக நாங்கள் வந்து தேசிய கட்சியாக முன்னிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிற பாஜக இருக்கிறது. இரண்டுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியம்தான் எங்களுடைய கொள்கை, அடிப்படை முழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்களின் கட்சி இருக்கிறது. கிட்டத்தட்ட எல்லா கட்சியிலிருந்தும் கொள்கையை காப்பி அடிச்சிருக்காரு vijay அவர்கள் அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படும் போதும், இல்லை எந்தெந்த கட்சியில் நல்ல நல்ல கொள்கைகளும் இருக்கோ அந்த கொள்கைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு சிறந்த கொள்கையாக நான் இந்த கட்சியை உருவாக்கியிருக்கிறேன் அப்படின்ற நோக்கத்தில் தான் vijay அவர்கள் இருக்கிறாரோ அப்படின்னு என்ன தோன்றும். காரணம், திமுக குரல் கொடுக்க வேண்டிய விஷயத்துக்கும் அவர்கள் குரல் கொடுத்தார்கள், தேசியத்தையும் கையில் எடுத்தார்கள். அதே சமயம் திருவள்ளுவர் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது அவருக்கு காவியம் பூசாமல் வெள்ளையும் கொடுக்காமல் ஒரு வெண்கல சிலையாக திருவள்ளுவரை வந்து வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி எந்த விதமான சமூகத்தின் நன்மதிப்புகளையும் எப்போவுமே சென்டிமெண்ட்டை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு தான் vijay அவர்கள் தன்னுடைய கட்சியை வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தார், கட்டுப்போ கோப்பாக கொண்டு போயிருந்தார் அப்படின்னு சொல்லணும். பட் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தது விநாயகர் சதுர்த்திக்கான வாழ்த்துக்கள் அப்படின்றது தான். பட் அது கிடைக்கலன்றது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தியாக மாறியிருக்கிறது. காரணம், vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் vijay அவர்களை சிறுபான்மையினர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்ட்டு பாஜகவின் ஹெச் ராஜா அவர்கள் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு ஜோசப் vijay அப்படின்னு குறிப்பிட்டு ஒரு விமர்சனம் வைத்த போது, தன்னை என்றைக்குமே நான் வந்து ஜோசப் விஜய்ன்றதை பெருமையாக தானே சொல்லுவேன், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நான் அனைவருக்கும் பொதுவான ஒரு நடிகன் அப்படின்ற மாதிரி தான் vijay அவர்கள் தன்னுடைய ஸ்டாண்ட் எடுத்திருந்தார். பட் அரசியல் கட்சி அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மனதளவில் பொதுவாக இருந்தாலும் நான் அனைவருக்கும் பொதுவானவன் அப்படின்றத ஸ்ட்ராங்காக எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியது vijay அவர்களுடைய தார்மீக பொறுப்பு தான். ஏன்னா அவர் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட இருந்து நம்பிக்கையை பெறும், ஓட்டுகளை பெறும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த வகையில் கட்சி ஆரம்பித்த போது அவர் பக்ரீத் திருநாளுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்திருந்தார். எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த சமயத்தை சாராதவராக vijay அவர்கள் இருந்தாலும் மாற்று மதத்தினரின் பண்டிகைகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டும் அப்படின்றது அவரோட ஒரு நல்ல பண்பை காட்டுகிறது அப்படின்னு எல்லாருமே நினச்சாங்க. அதற்கு அடுத்த வந்த ஈஸ்டர் பண்டிகை ஆகட்டும், சாதாரணமான அன்னையர் தினமாகட்டும், ஸ்கூல் பசங்க எக்ஸாம் ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு கண்டினியூஸாக ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். ஸோ vijay அவர்கள் வெறும் ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல், இந்த மத ரீதியாக மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்திலும் தேவையான விஷயங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பவர் அப்படின்னு எந்த அளவுக்குன்னா அது வெற்றி கழகம் கிடையாது, வாழ்த்து கழகம் அப்படின்னு கிண்டல் பண்ணுற அளவுக்கு அது எல்லாருமே வந்து அதை என்ஜாய் பண்ணாங்க. பட் உண்மையிலே இந்துக்கள் மத்தியில், தமிழகத்தில் இருக்கிற இந்துக்கள் மத்தியில் வந்து ஒரு குறையாக இது எழுந்து கொண்டிருப்பது என்னென்னா, திராவிட ஆட்சியாளர்கள் ஒரு இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்க மறுக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பாயிண்டாகவே எப்போவுமே டிஸ்கஷனல் டிபேட்டாகவே இருக்குது. இந்துக்கள் அதை வந்து பெருசாக எதிர்பார்க்கவில்லை அப்படின்னாலும் ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தப் போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வருகிற தலைவர் நிச்சயமாக அதற்கான முயற்சியை ஏற்படுத்த வேண்டும். இன்னொரு மதத்திற்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு ஒரு மதத்திற்கு வாழ்த்து தெரிவிக்காமல் போவது அப்படின்றது மக்களை ஒரு கேள்வி, மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. திமுகவை நோக்கி தான் vijay அவர்கள் நகர்கிறாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. காரணம், நீங்கள் எந்த மதத்துக்குமே நான் வாழ்த்து சொல்ல போகிறதில்ல அப்படின்னு சொன்னால் அது யாருமே அவங்க கேட்டிருக்க போகிறதில்ல. பட் நான் ஒரு மதத்திற்கு சொல்வேன், இன்னொரு மதத்திற்கு சொல்ல மாட்டேன் அப்படின்றது வந்து நிச்சயமாக நீங்கள் ஒரு பாரபட்சம் இல்லாமல் பாகுபாடு பார்க்காத ஒரு தலைவனாக உருவாக முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் இந்து மத நம்பிக்கையின்படி நல்ல நாள், நல்ல தேதி, நல்ல கிழமை, நல்ல சுபமுகூர்த்த நேரம் எல்லாம் பார்த்து கட்சியை வந்து ஆரம்பிக்கிறதாகட்டும், பதிவு பண்ணுறதாகட்டும், பாடல்கள் கொடிகள் வெளியிடுவதாகட்டும் எல்லாருமே அந்த மாதிரி பண்ணுறாங்க. பட் ஒரு இந்துக்களோட சென்டிமெண்ட், இந்துக்களோட நம்பிக்கை, வழிபாடு, அந்த அந்த விஷயத்தில் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து அப்படின்றது தங்களுக்கு பிடித்த ஒரு தலைவர்கிட்டேருந்து எதிர்பார்க்கிறது நிச்சயமாக ஒரு சாதாரண பொதுமக்களின் எண்ணமாக தான் இருக்கும். vijay அந்த இடத்தில் மறந்து விட்டாரா, தவறி விட்டாரா, இல்லை goat படம் சரியாக போகாததால் அந்த கடுப்பில் அதை அதை வந்து கவனிக்காமல் விட்டுட்டாரா அப்படின்றது தெரியல. பட் ஒரு தலைவனாக, ஒரு நடிகனாக நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஒரு தலைவனாக உருவாக வேண்டும் அப்படின்னு vijay அவர்கள் நினைக்கும் போது நிச்சயமாக அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். vijay அவர்கள் இப்போ ஒரு தப்பு பண்ணிட்டாரு, அவருக்கு கூட இருக்கிறவங்களாவது இதை எடுத்து சொல்லியிருக்கணும், அதுவும் சொல்லலை. பட் இனி வரும் காலங்களில் இந்துக்களுக்கான பண்டிகை நிறையவே இருக்கிறது. அண்ட் இந்துக்கள் எதிர்பார்க்கும் தலைவர்கள்கிட்டேருந்து வாழ்த்து வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குற பண்டிகைகளும் நிறைய இருக்கிறது. ஸோ vijay அவர்கள் இனி வரும் காலத்தில் அனைத்து தரப்பினருக்குமான ஒரு பொதுவான தலைவராக விருப்பு வெறுப்பின்றி செயல்படுவார் அப்படின்றது தான் நம்மளுடைய நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக அவர் செயல்படுவார் அப்படின்னு தான் நம்ம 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 நினைக்கிறோம். ஒருவேளை இந்த மாதிரி ஒரு மதத்தை மட்டும் நான் புற புறக்கணிப்பேன், மற்ற மதங்களை வந்து நான் இதே மாதிரி தான் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி திமுக ஒன் ஸ்ட்ராட்டஜியை வந்து அவர் கையில் எடுத்தார்னா அது அவருக்கு பலன் அளிக்குமா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கும். vijay அவர்கள் தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறதா இல்லையான்னு உங்களுடைய எண்ணத்தை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.